My families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து நான் எவ்வளோ சீக்கிரமாக சமைச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்படி நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்றத வந்து காமிக்க போகிறேன். என்னென்னு தெரியல, இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணார். ஹெல்ப் பண்ணதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிச்சு. ஏன்னா எந்திரிச்சது 7 மணிக்கு. நேற்று வந்து 7:30 மணி வரைக்கும் வேலை பார்த்தேன் அப்படின்றதுனால நல்லா தூக்கம் வந்துச்சு. நல்லா தூங்கிட்டேன். படுத்த உடனே அவர் வர்ற வரைக்கும் தான் வெயிட் பண்ணேன். 12 மணி. அதுவும் ப்ளவுஸ் வேறு ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன்னா, அது வேறு கொஞ்சம் டயர்டுக்கு வந்து நல்லா தூக்கம் வந்துருச்சு. அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இங்கே வந்து ப்ளவுஸ் தைக்கிறது அது கொஞ்சம் அவசரம் அப்படின்றது மட்டும்தான் நான் வந்து தைச்சிட்டு இருந்தேன். இல்லைன்னா அதை கொஞ்சம் லேட்டாகவே கொடுத்துருக்கலாம். இன்றைக்கும் ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சணும். ஆனால் இன்றைக்கி வந்து 6:30 மணிக்கே வந்து விட்டுட்டாங்க. இருந்திருந்தால் இருக்க சொல்லியிருப்பாங்க. அதான் சொன்னேன், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் போயிட்டு வரேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கு, சரிம்மா ஓகே அப்படின்னு சொன்னாங்க. மார்னிங்கில் வந்து என்னென்ன வேலை பார்த்துட்டு என்னென்ன சமைக்கிறேன் அப்படின்றத வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னுமே நீங்கள் வந்து மனசை வச்சிங்க அப்படின்னா 20 கேக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. ப்ளீஸ் தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு வந்து 20 கேக் வந்து ரீச் பண்ணிவிடுங்க. ரீச் பண்ண உடனே நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. கண்டிப்பாக அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ସାଡ଼କୁ କାଇଁ ଯାଉଛୁ?
ଜାଳିଦେଲେ ହବ।
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 8 மணி இப்போது. நான் முன்னாடியே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வந்திருக்காரு. நான் வந்து வீடு எல்லாமே படுக்கை எல்லாமே எடுத்துகிட்டு துணியை மட்டும் மடிக்கணும், அது அப்படியே இருக்குது. சண்டே டைம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். குளிக்கல, இதுக்கு மேலே தான் குளிக்கணும். என்ன சமையல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட சாப்பாடு. இது வந்து முட்டைக்கோஸ் கிரேவி மாதிரி செஞ்சிட்ருக்கேன். அவர் தான் கொஞ்சம் செஞ்சுட்டு செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு வச்ச தக்காளி தொக்கு.
ଏଇଟା ଦେଖିଲୁ, ସିଝିନି ଦେଖିଲୁ।
உருளைக்கிழங்க ப்ரெஸ் பண்ணி பாருங்க.
ପାରେ ପାରେ।
நானே பார்க்கட்டா?
ସିଝିଲେ ଖୋଲା ରଖିଦେବା ନା, ପାଣି ଲାଗିବ। ସିଝିଗଲା, କାଦୁଅ ଦେଖିଲା କି ହଁ?
வெந்துடுச்சு.
ହେଇଗଲା।
ம்.
ଆଉ ଟିକେ ପାଣି ମାରିଦିଅ ନୁହଁ, କାଦୁଅ ଟିକେ ଆଣିଦିଅ, ସେ କାଦୁଅ ଚକଡ଼ା ହେଇଯିବ।
சரி.
ସେ ପାଣି ଟିକେ ମାରିଦିଅ।
பாருங்க, குக்கிங் ஆர்டிஸ்ட் இன்னைக்கு. எங்கே இந்த பக்கம் பாருங்க, அங்கே நின்றுக்கிட்டு பாரு. பார்த்தீங்களா, ஒரு ஃபோட்டோ எடுக்க சொன்னால் எப்படி போகிறாருன்ட்டு. நேற்று நைட் வந்து ஒரு அக்காவுக்கு ப்ளவுஸ் வந்து தைச்சிருந்தேன் பார்த்தீங்களா? பாருங்கள், ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. சாரீ வந்து இதுதான். ஞாயிற்றுக்கிழமை தைக்க வேண்டியது. ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப வந்து என்னால் முடியல. அவர்கிட்ட சொன்னேன்னா வேலைக்கு போகாதன்னு சொல்லிவிடுவாங்க. ஆகும்னா வேலைக்கு போகாதன்னு சொல்லிடுவார். அதனாலேயே பாருங்கள், பைப்பிங் மட்டும் வைக்க சொல்லியிருந்தாங்க. அது பைப்பிங் தெரியவே மாட்டேங்குது. வேறு கலர் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்.
ରାଗ ହେଇଗଲା ଦାଦା।
நான் அப்போவே சொன்னேன் காரமாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஊக்ஸ் வைக்கிறதுக்கு இவ்வளோ இருக்கு. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க, கத்தாதீங்க அந்த மாதிரி.
ରାଗ ହେଇଗଲା।
வெறும் ரவுண்ட் நெக்கு தான் வச்சுருக்கேன்.
நாட் கேட்டிருந்தாங்க, பட் இதில் வந்து எக்ஸஸாக துணி இருக்கல, பத்தவே இல்லை துணி. அதனால் நாட் வந்து வைக்க முடியல என்னால். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு. ஹீட்ரு வந்து போட்டிருக்கேன், போய் குளிக்கணும். ஹீட்ரஸ் கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சுன்னா போய் குளிக்கணும். ஏன்னா இப்போ வந்து கிளைமேட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, அதனாலே பயமாக இருக்குது குளிக்கிறதுக்கு. கிளைமேட் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. வா கடவுளே, ஏதோ மழை வர மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக பூத்துட்ருக்குன்னு, சாமந்தி பூ. இது வந்து அவங்களோட கார்டனிங் அக்காவோடது. வான்மதி அக்கா வேலைக்கு வரலன்னு கேட்டிருந்தீங்க. அவங்க வேலைக்கு இன்னுமே வரல. இந்த மாதம் லாஸ்ட்டில் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஸ்டிச்சிங் தெரியுன்றதுனால அவங்க என்னை எடுத்துக்கிட்டாங்க. அதனால என்னது எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து குளித்து முடிச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் வந்து வேலைக்கு போயிட்டு வந்தேன். கை வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. வந்த உடனே வந்து நம்ம காஸ்டியூமுக்கு மாற்றிடணும். அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால கொஞ்சம் டஸ்ட் இருக்கிறதுனால நம்மளுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். வந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து ஊதுவத்தியை பற்ற வச்சுட்டு எனக்கு இன்றைக்கி 6:30க்கே வந்துட்டேன். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. இப்போது வந்து கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. வந்து ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. கை காலெல்லாம் கழுவிட்டு வீட்டில் லைட் எல்லாமே இல்லாமல் இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே ரூமில், கிச்சனில், வெளியில் எல்லாத்துலேயுமே லைட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ வந்து எடுத்து வீடியோ எடிட்டிங் பண்ணணும். இதுக்கு மேலே வீடியோ எடிட்டிங் பண்ணி இன்னொரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை தைச்சிக்கலாம் அப்படின்றது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். நான் சொன்னதுனால நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதை இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் சீக்கிரமாகவே வந்து இது 20Kக்கு வந்து ரீச் ஆகிடுவேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு 20Kக்கு நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் சீக்கிரமாகவே ரீச் ஆகிடுவேன். சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Good night. எல்லாருமே சேஃபாக இருங்க. பை பாய் எல்லாருக்கும்.